அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, சூப்பரான டிமாண்டான பீஸ் இப்ப கொண்டு வந்திருக்கேன். 1 கிராம் கோல்டுல முறுக்கு கொடி செயின்ல சைடுல 3 பால்ஸ் வச்ச ரேர் பீஸ் உறவுகளே. மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. கடந்த ஒரு மாசமா இந்த செயின் நம்ம கிட்ட அவைலபிள் இல்ல. ஆனா இப்ப நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு உறவுகளே. ஒரு வருஷம் கலர் கேரண்டி. இந்த 1 கிராம் கோல்டு செயின் நீங்க தாராளமா ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்துல பிப்பு அலர்ஜி அரிப்பு வராது. அது மட்டும் இல்ல, தங்கத்துல வைக்கிற ஆல்மார்க் டைப் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் இந்த செயின்ல இருக்கும். ரொம்ப டிமாண்டான பீஸ். நீங்க பிளைன் முறுக்கு கொடி வாங்கியிருப்பீங்க, இல்ல வேற முகப்பு செயின் வாங்கியிருப்பீங்க. ஆனா முறுக்கு கொடியில முகப்பு வச்ச செயின் டிமாண்டான பீஸ், மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம கிட்ட 200 பீஸ் தான் அவைலபிளா இருக்கு. உடனே இந்த நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கு நாங்க அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ் எல்லா நாடுகளுக்குமே நம்ம கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இந்த செயின் ரொம்பவும் சூப்பரா இருக்கும். ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். நீங்க அழகு போல அழகு போல அழகு போல ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் இந்த செயினை நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த செயின் எப்ப வேண்டான்னு தோணுதோ நீங்க எங்க கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளை. பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்த செயினை நீங்க 4 துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, கட்டாயி கொடுத்தாலும் சரி, என்ன டேமேஜ் பண்ணி கொடுத்தாலும் பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். டிமாண்டான செயின் உடனே புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க உறவுகளே. ரொம்பவும் டிமாண்டான செயின். பிளைன் முறுக்கு கொடி வாங்கியிருப்பீங்க, இப்ப வேற நார்மலான முகப்பு செயின் வாங்கியிருப்பீங்க. ஆனா முறுக்கு கொடியில 3 பால்ஸ் வச்ச முகப்பு செயின் உடனே உடனே புக் பண்ணுங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட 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 வாங்க உறவுகளே, வாங்க உறவுகளே. உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.